நம்ம கார்த்திக் இதுக்கு மேலேயும் முழிச்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சலி அவளோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி ஏற்கனவே பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதாவது இப்போது கார்த்திகோட சொத்தை அடையணும் அப்படின்றதுக்காக இவ கௌதம் இலக்கியா இவங்களோட பேரில் இருந்த வீடு, சொத்து, அதுக்கப்புறம் பேங்க் பேலன்ஸ் இது எல்லாத்தையுமே கார்த்திகோட பேருக்கு மாற்றினது பிரச்சனை கிடையாது. அவங்க சந்தோஷமாக வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு கூட நம்ம கௌதமும் இலக்கியாவும் விட்டுருவாங்க. ஆனால் அஞ்சலியோட பிளானு கார்த்திகோட பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாற்றிட்டு கார்த்திகையே அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சலியோட பிளானாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி இருந்துட்டு இப்போது நம்ம எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டோம், கார்த்திகிட்ட கேட்டால் ஈஸியாக கார்த்திக் பேர்லேருந்து நம்ம பேருக்கு இந்த சொத்து எல்லாமே மாறிடும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி இப்போது இவங்க போனதும் போகாததுமா கார்த்திக்கு கிட்ட இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிடறா இந்த அஞ்சலி. இது என்னடா கொடுமையாக இருக்குது, கால கொடுமைன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேடு கெட்டவளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான வேலைகள் எல்லாத்தையுமே அஞ்சலி சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம கார்த்திக் இருந்துட்டு நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா போன வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் அஞ்சலி வந்து, கார்த்திக் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, வெளியே போயிருக்க கௌதமும் இலக்கியாவும் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா கார்த்திக் அவராக விருப்பப்பட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே உங்கள் பேருக்கு எழுதி தரல, அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அவங்க போலீஸு கேஸு கோர்ட்டுன்னு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயினி அம்மாவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சொத்து எல்லாத்தையுமே முதல்ல அதாவது கொஞ்சம் என் பேர்லையும் கொஞ்சம் எஸ்எஸ்கே அப்பா பேர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சிடலாம், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லது. இல்லைன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த சொத்தை மறுபடியும் அவங்க பிடுங்கிடுவாங்க, உங்ககிட்ட இருந்து உங்களை ஏமாத்திடுவாங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு, ஏ அஞ்சலி எந்த நேரத்தில் எந்த மாதிரி பேச்சை பேசிக்கிட்டு இருக்க, நீ உனக்கு உண்மையிலேயே மூளை இருக்கா இல்லையா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்து சொல்லும்போது, ஆண்டி உங்களுக்கு புரியுதா இல்லையா ஆண்டி, இதுதான் நடக்கும், கண்டிப்பாக இதுதான் நடக்கும், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஷயத்தை வந்து சொல்லாம தராங்க. கடைசியில் கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல், நீ அதாவது எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்வ, அதாவது அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை எழுதி கேட்ப, அதாவது இந்த சொத்து எல்லாமே என் பேரில் தான் இருக்கும், எதையுமே உன் பேருக்கு மாற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக அவங்களால என்கிட்ட இருந்து இந்த சொத்தை பிடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராகியத்தோடு இருந்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி கார்த்திக் இருந்துட்டு இப்போது அந்த ஒரு சொத்தை அஞ்சலியோட பேருக்கு மாற்றுறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே கார்த்திக் கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாரு கார்த்திக், நீ வந்து இப்போ எங்ககிட்ட இருந்து இந்த சொத்தை பிடுங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்க, அது எங்களுக்கு தெரியுது, அது எங்களுக்கு நல்லதும் கூட தான். ஆனால் அதே சமயம் இந்த அஞ்சலி உங்ககிட்ட இருந்து அந்த சொத்தை ஏமாற்றி வாங்கிடாமல் பார்த்துக்கோ, எல்லா சொத்தையுமே உன் பேரில் முதல்ல வச்சுக்கோ, அஞ்சலியோட பேருக்கு மாத்துறதா இருந்தால் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீ தான் வருத்தப்படுவ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திகோட மனசு குறுகுறுக்குது. அதே மாதிரி இப்போது தன்னோட அம்மா, அதாவது தன்னை பெத்த அம்மா ஜானகி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னும் போது அவருக்கு வந்து இப்போ இப்போ மனசு ரொம்பவே உடஞ்சி போச்சு. அதாவது என்னதான் வந்து இப்போ ஆரம்பத்தில், அதாவது நம்ம கௌதமியும் இலக்கியா வரட்டும் போது கூட போகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இவரும் ஏதோ ஒரு இதில் வந்து இப்போ விட்டுட்டாரு. அது எல்லாமே பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகோட மைண்டு தான். அவரோட மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி பெத்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டோமே அப்படின்ற மாதிரி நினச்சி கார்த்திக் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல. கார்த்திக் பயங்கர கோவத்தோட அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலி என்ன பேசினாலுமே இப்போ கார்த்திக் கோவமாக தான் பேசுகிறாரு. ஏன்னா நம்ம ஜானகி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க கார்த்திக். இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு இருக்கும்போது அவருக்கு நம்ம ஜானகியோட அருமை புரியல. ஆனால் இந்த வீட்டை விட்டு துரத்தும் போது தான் உண்மையான அம்மாவோட பாசம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. அப்போ தான் அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இந்த சொத்து எல்லாமே என்னோட பேரில் தான் இருக்கும், என்ன நடந்தாலும் அதை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலி வந்து இப்போ என்ன நம்ம கிட்ட இருந்து இதை வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட கண்டிப்பாக அதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிற்கிறாரே தவிர அஞ்சலியோட பேருக்கு இந்த சொத்தை மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே கிட்டேயும் தாக்ஷாயணி கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறா. ஏன்னா கார்த்திக் கிட்ட இருந்து இந்த சொத்தை பிடுங்கிறது ஈஸியான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி நினச்சா. ஆனால் கார்த்திக் இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி அதை நான் வந்து இப்போ என்ன செய்யவே மாட்டேன், அந்த சொத்தை உங்கள் பேருக்கு மாற்றவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் அஞ்சலிக்கு வேற வழியே கிடையாது. எஸ்எஸ்கே கிட்டேயும் தாக்ஷாயணி கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதுதான் விஷயம், கார்த்திக் கிட்ட இருந்து நம்ம சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இன்னும் பெருசாக வெடிக்குது. இப்போது இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இலக்கியா கிட்டேருந்து எப்படியோ கார்த்திக் கிட்ட பிடுங்கிட்டாங்க. கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அடுத்ததாக அந்த சொத்தை கார்த்திக் கிட்டேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அவனெல்லாம் ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, அஞ்சலி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உனக்கு சொத்து கொடுக்க மாட்டேங்கிறான், என்னதான் பிரச்சனை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் தேவை கிடையாது. இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கை அடித்து துரத்திடலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போது அதுக்கான சந்தர்ப்பம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் போனால் போகுது, இவனை கூட வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இவன் பழையபடி மாறிடுவான் போல இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அந்த சொத்தை நம்ம பேருக்கு மாற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ்கே கிட்ட தாக்ஷாயணி கிட்ட சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இனிமேல் அவங்க சொன்னாலும் நம்ம கார்த்திக் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த சொத்து எல்லாமே தான் பேரில் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து சொத்துக்காக ஆசைப்படல, இந்த அஞ்சலி தான் சொத்துக்காக ஆசைப்பட வச்சு இது எல்லாமே என்னோட சொத்து என்னோட சொத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் பேரில் வச்சுக்கிட்டு கடைசியில் கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்டேயும் தாக்ஷாயணிக்கிட்டையும் கார்த்திகை தீர்த்து கட்டிடுங்கப்பா, அந்த சொத்து வந்து இப்போ என்ன நம்ம கைக்கு வர்றதுக்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் போங்க, அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, நீங்கள் அந்த சொத்தில் பாதி கூட வந்து இப்போ என்ன எடுத்துக்கோங்க, ஆனால் அந்த ஒரு சொத்து நமக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கா. அதாவது அஞ்சலியோட சுயரமும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கார்த்திக்கு தெரிய வரப்போகுது. பைரவி வந்து இப்போ என்ன இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவள் வந்து இப்போ என்ன பணக்காரி, புத்திசாலி, பிஸ்னஸில் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பில்டப் பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தில், அதாவது குடும்ப விஷயத்தில் இவ்வளோ வந்து இப்போ என்ன தவறுகளை பண்ணி இப்போது தப்பானவங்களுக்கு துணை போய் இவ்வளோ பெரிய விஷயத்த செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனை நாளாக வந்து இப்போ என்ன அஞ்சலி வெளியே இருந்துக்கிட்டு கார்த்திகோட சொத்து கிடைக்கணும், கார்த்திகோட உரிமை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருந்தா. இப்போது மொத்தமாக வந்ததுக்கப்புறமா கார்த்திகோட கதையை முடிச்சுட்டு இப்படி வந்து இப்போ என்ன இவ மாறுவா, இப்படி வந்து பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திருத்துன்னு வந்து இப்போ என்ன முழிச்சிட்ருக்கா அஞ்சலி. ஏன்னா மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு மாற்றணும், அதுக்காக யாரை வேணாலும் கொல்றதுக்கு, ஏன் தன்னோட புருஷனையே கொல்றதுக்கு கூட அஞ்சலி தயாராக இருந்துட்டுருக்கா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சீக்கிரமாக அந்த ஒரு செயலை இவ செயல்படுத்துவா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.